தன்னை சார்ந்த மக்களுக்கு நன்றி உபகாரம் செய்வதற்காகவே தமிழ்நாடு வணிகர் சங்க தலைவராக இந்த அற்புதமான அவைக்கு வந்திருக்கிற காமராஜ் ஐயா அவர்களுக்கு எல்லோரும் கைதட்டி வாழ்த்துச் சொல்லுங்கள் மக்களை. அவர் லட்சிய பயணிலே தொடரட்டும், அவருடைய லட்சிய பயணம் வெற்றி கிட்டட்டும். மதங்களின் அடிப்படையிலே வைத்திருக்கிற மா கொடூர்கள் மத்தியிலே புனிதமாக இறங்கி இருக்கிற இந்த அற்புதமான தெய்வீக மனிதர், சாதாரண பெயரில் பொதுவாகவே காமராஜ் என்று பெயரெடுத்தாலே அது மக்கள் மத்தியிலே பிரபலமாக வரக்கூடிய பெயர்தான். காரணம், பெருந்தலைவர், தன்னிகரில்லாத தலைவர், தன்னலமற்ற தலைவர் இந்த காமராஜ் ஐயா அவர்கள் வருங்காலத்திலே ஒரு பெரிய சாதனை நிகழ்த்த இருக்கிறார்கள் என்பது ஐயா தந்த வாக்கு. சிறப்படைவீர்கள், அதில் மாற்றமே கிடையாது. நன்றாக கைதட்டி வாழ்த்து சொல்லுங்க மக்களே. இது எந்த நிலையிலும் பொய்யாக போகாது. தமிழ்நாடு வணிகர் சங்க தலைவர் இன்று தூத்துக்குடியாக இருக்கிறது. இனி மாநிலத்தின் தலைவராக ஐயா அவர்கள் பணியேற்றி வருகிறார்கள். அந்த சிறப்பு கூடிய காலத்திலே நடக்க இருக்கிறது என்பதை சொல்லி இங்கே வந்திருக்கிற நாடா சங்க தலைவர் ஐயா அவங்க செல்வகுமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு இந்த பெயரும் பிடிச்சு போச்சு, அவர் எடுத்திருக்கிற குறிக்கோளும் பிடித்திருக்கிறது. என்றைக்கும் தனக்காக, தன் மக்களுக்காக, தன்னை சார்ந்தவர்களுக்காக போராடுபவனே வெற்றி என்ற இலக்கை அடைய முடியும், அதிலே மாற்றமே கிடையாது. அதை காமராஜ் அவர்கள் அந்த இலக்கை தொடை பெருசாக தன்னுடைய பணியை தொண்டாற்ற போகிறார்கள் என்பதை இவ்விடத்திலே முத்தாரம்மனுடைய ஆசியோடு சொல்கிறேன். வாழுவீர், வாழுவீர், தாழ்வில்லாமல் சிறப்புகளோடு நன்றாக கைதட்டுங்கள் மக்களே.